வாங்க, இன்றைக்கி Kalai's Kitchenல ஒரு சிம்பிளான டிஃபன் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பாசிப்பருப்பை வச்சு ஒரு 2 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ஆனியன், பூண்டு, இஞ்சி எதுவுமே கட் பண்ண வேண்டியதில்லை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 1.5 கப்பு 150 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நீங்கள் சுத்தமாக கழுவிட்டு அப்புறமா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அந்த கழுவி எடுத்துகிட்டு வந்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு ஒரு 2-3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா உப்பு மட்டும்தான் சேர்க்கணும். நீங்கள் வேறு எதுவுமே இதில் தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, 2 மினிட்ஸ்லேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம் இந்த பாசிப்பருப்பு சாம்பார். டிஃபன் சாம்பார் சூப்பராக இட்லி தோசை எல்லாமுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து உப்பு போட்டு கலந்து வச்சுருங்க நல்லா. இப்போ வந்து ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா பருப்பு குழைய வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு எப்படி வெந்து வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 2 விசில் அடுப்பு லோ ஃப்ளேமில், மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து சாம்பார் வந்து தாளித்ததுக்கு அப்புறமா இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். நான் வந்து மண் பாத்திரத்தில் தாளிக்கிறேன். நீங்கள் எந்த சட்டியில் வேணாலும் நீங்கள் தாளிக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு 4 பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு இது மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் காரம் அதிகமாக தேவைப்படுதுன்னா இன்னொரு 2 பச்சை மிளகா சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. அது கூடவே வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையே சேர்த்துட்டு நல்லா பச்சை மிளகாயும் இந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணையிலேயே நல்லா வாசனை சும்மா கமகமன்னு இருக்கும். இது கூட வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இது கூட கலந்து விட்டுருங்க. எண்ணெயிலேயே நல்லா மசிய வதங்கணும் தக்காளி. இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை. இப்போ வந்து தக்காளியில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து மசிய வதங்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் வந்து தக்காளிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இப்போ நல்லா மசிய வதங்குறோம். அப்புறமா நம்ம பருப்பு சேர்க்கலாம். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா மசிய வதங்கி வந்துடணும். பாருங்கள், தக்காளி சுத்தமாக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பருப்பு வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பருப்பை ஆட் பண்ணிவிட்டு அந்த குக்கர் அலசி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சாம்பாருக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எல்லாம் இதெல்லாம் கலந்துட்டு அப்புறமா உப்பும் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் குக்கர் அலசிட்டு அந்த தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நான் இன்னொரு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சாம்பார் எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எங்கே ஆஃபீஸ் ஒர்க்கு இந்த மாதிரி எந்த வெளியில் போயிட்டு வந்தாலும் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு. நீங்கள் கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய் இது மட்டும்தான்.
இதை மட்டும் கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். சாம்பார் இப்போ வேக வச்சு எடுத்து தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தாமல் இருக்குது, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு கலந்து வச்சு தட்டு வச்சு மூடிடுங்க. ஒரு 5லிருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், மறுபடியுமே குழம்பு ஓரளவுக்கு கெட்டியாகும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மல்லித்தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கலிஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.